யார் இந்த தூத்துக்குடி N.பெரியசாமி? கலைஞரின் முரட்டு பக்தர் என அழைக்கப்படும் இவர் ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்தில் 1960ஆம் ஆண்டு முதல் கழக உறுப்பினராக பதிவு செய்து கொண்ட இவர் தொடர்ந்து தூத்துக்குடி நகருக்கு உட்பட்ட வட்டக்கழக பிரதிநிதியாக பொறுப்பு வகித்து வந்தார். பின்னர் மாவட்ட கழக பிரதிநிதியாக 1977ஆம் ஆண்டு பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து 1982 முதல் 1987 வரை தலைமை பொதுக்குழு உறுப்பினராகவும், அதன் பின்னர் தூத்துக்குடி மாவட்ட கழகச் செயலாளராக 1987 முதல் தொடர்ந்து தனது இறுதி காலம் வரை தலைவர் கலைஞர் அவர்களின் தடம் மாறாத தொண்டராக கழக பணியாற்றியவர். கழக பணிகளோடு தொழிலாளர் நலனிலும் அதிக அக்கறை கொண்ட இவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 36 தொழிற்சங்கங்களில் தலைவராக இருந்தார். தூத்துக்குடி நகரமன்ற தலைவராக 89, 96 ஆண்டுகளில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இருமுறை சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றினார். 1993ஆம் ஆண்டு கழகத்திற்கு சோதனை வந்த காலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தை கழக கோட்டையாக காத்து நின்றவர். கழகம் அறிவித்த அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு சிறை சென்றதோடு மீசா சட்டத்தின் கீழ் ஓராண்டு காலம் சிறைவாசம் அனுபவித்தார். தலைவர் கலைஞர் மேல் கொண்ட அளவு கடந்த பற்றின் காரணமாக தலைவர் கலைஞர் அவர்களே என்னுடைய முரட்டு பக்தன் என மனமாற பாராட்டியவர். 2016ஆம் ஆண்டு தலைமை கழகத்தில் சார்பாக வழங்கப்பட்ட கலைஞர் விருதினை தலைவர் கலைஞர் அவர்களால் பெற்றவர். கழகத்திற்காக அரும்பாடுபட்ட இவர் மே 26, 2017ஆம் ஆண்டு காலமானார்.